ஓம் ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் கம் கணபதையே நமஹ. நம்ம sri niketan வலைதளம் வாயிலாக முருகப்பெருமானுடைய சஹஸ்ரநாமத்திலிருந்து தினமும் ஒரு நாமாவளியை சிந்திச்சுட்டு இருக்கோம். இன்றைய தினம் 185வது நாமாவளியாக ஓம் கலுஷக்னாய நமாஹ. முருகப்பெருமான இந்த நாமாவளி கலங்கி நின்றவரது கலக்கத்தை அழிப்பவருக்கு நமஸ்காரம் அப்படின்னு வர்ணிக்கிறது. கலுஷ அப்படின்னா அழுக்கான, கலங்கிய, நாற்றமுள்ள, சேரான, கம்மிய குரலுடைய, மூச்சு திணறுகிற, மங்கலான, கோபமுடைய, சந்தோஷமற்ற, பரபரப்படைந்த, கெட்ட, குரூரமான, நிந்திக்க தகுந்த, இருளடைந்த, சோம்பலுடைய, கோணலான புத்தியுடைய இப்படின்னு அர்த்தங்களை எல்லாம் கொடுக்கக்கூடியது இந்த கலுஷ அப்படின்ற சப்தம். அப்போ ஒவ்வொரு உயிர்களிடத்திலும் பல்வேறு விதமான குறைகளோடு இந்த பூமிக்கு நம்ம வந்திருக்கோம். அந்த குறையை போக்குறதுக்காகத்தான். அப்போ அந்த குறைகளிலிருந்தெல்லாம் விடுபடுவதற்கு இறைவன் துணையாக இருக்கார். அதனால தான் கலங்கி நிற்கிறா அப்படின்னா பல்வேறு விதமான வினைப்பயன், அந்த இரு வினைகளாலையும் ஏற்படக்கூடிய அந்த துன்பங்கள் இருக்கே, அது கடல் மாதிரி. அருணகிரிநாத சுவாமிகள் பிறப்பை பற்றி சொல்லும்பொழுது சொல்லுவார், எழுகடல் மணலை அளவிடினும் அதிகம் எனது இடர் பிறவி அவதாரம் அப்படின்னுவார். அப்படி துன்பம் நிறைந்த பிறப்பை எல்லாம் எடுத்து ஒவ்வொரு ஜீவனும் ஒவ்வொரு பிறப்பில் பல்வேறு விதமான துன்பங்களை எல்லாம் அடைகிறது. அப்போ ஏற்படக்கூடிய அந்த மனக்லேசம், அந்த புத்தியில் ஏற்படக்கூடிய தடுமாற்றம், சோம்பல், இதெல்லாம் போக்கி அந்த நிலையிலிருந்து மாற்றத்தை செய்பவர் முருகப்பெருமான். அருணகிரிநாத சுவாமிகள் எப்பேற்பட்ட நிலையில் இருந்து தன்னுடைய ஆத்மஹத்தி உயிரை போக்கிக்கணும்னு நினைக்கும் பொழுது அந்த நேரத்தில் வந்து முருகப்பெருமான் தடுத்தாட்கொள்கிறார். அப்படி கலங்கி நின்றவர்களுடைய கலக்கத்தை அழிப்பாராம் முருகப்பெருமான். அதை தான் எப்படி சூர சம்ஹாரம் பண்ணுறார் அப்படின்னா, அந்த மூன்று பேரும் யார் அப்படின்னா ஆணவம், கர்மம், மாயை, மும்மலங்கள். மூன்று விதமான குணம் இருக்கு இல்லையா, ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணம். அப்படி அந்த குணங்களெல்லாம் மாற்றி சத்துவகுணமாக மாற்றி அவரே அந்த அசுர சக்திகளையே வாகனமாக மாற்றின்ட்டார். அது மாதிரி எந்த ஜீவனை அழிக்காமல் அந்த தவறான சிந்தனை, தவறான செயல், தவறான குணம் இதெல்லாம் போக்கி சத்குணமாக, நல்ல குணமாக மாற்றி அனுகிரகம் பண்ணிடுவாராம். அதை தான் இந்த நாமாவளி கலங்கி நின்றவரது கலக்கத்தை அழிப்பவருக்கு நமஸ்காரம்னு வர்ணிக்கிறது. ஓம் கலுஷக்னாய நமஹ. ஸ்ரீ குருப்பியோ நமஹ. ஓம் சும் சுப்பிரமணியாய நமஹ.